தற்போதைய நிலவரப்படி இலங்கையிலிருந்து காலை சரியாக 6:30 மணி நிலவரப்படி இலங்கை முதல் கொழும்பு இடைப்பட்ட பகுதிகள் வரை காற்று சுழற்சியும் அதனுடன் இணைந்த கீழடுக்கு சுழற்சி குமரி கடல் பகுதிகளிலும் தற்போது நிலவி வருகிறது. தற்போது தான் அது வந்திருக்கிறது. இவ்வளோ நேரமாக அது வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தற்போது தான் வந்திருக்கு. இதன் காரணமாக ஈஸ்ட் விண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மழையை தீவிரப்படுத்தக்கூடிய ஈஸ்ட் விண்டு தற்போது வர ஆரம்பித்திருக்கிறது. அதாவது இதன் காரணமாக தூத்துக்குடியில் அதிகாலை 5 மணியிலிருந்து தூத்துக்குடி ஹார்பர்லேருந்து தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே, அதாவது தூத்துக்குடியோட தெற்கு பகுதி முழுவதுமே மழை பெய்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதுமே பரவலாக ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. கன்னியாகுமரியிலும் தற்போது மழை பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு மேலும் தீவிரமடைந்து தென் தமிழகம் முழுவதும் பரவலாக என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை நேற்று இரவு நள்ளிரவில் 1 மணிக்கு பிறகு நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இந்த ஈஸ்ட் விண்டு வரதில் சற்று அந்த டிராஃபிக் அங்கே வந்து பாலக்காடு திரிசூரில் ஒரு மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழை நிறைவடைந்த பிறகு இந்த பக்கம் ஸ்டார்டிங் ஆகிறதாக இருந்தது. இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து தொடர்ச்சியாக தூத்துக்குடியில் ஒரு 7 முறைக்கு மேலே கனமழை, தொடர் கனமழையாக தூத்துக்குடியில் இப்போ இது பதிவாகி வருகிறது. இனி வரக்கூடிய மணி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி விளாத்திக்குளத்திலிருந்து கோவில்பட்டி இடைப்பட்ட பகுதி, கோவில்பட்டியிலிருந்து சங்கரன்கோவில் இடைப்பட்ட பகுதிகளில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை தொடங்கும். ஏற்கனவே தூத்துக்குடியோட தெற்கு பகுதியில் மழை தொடங்கிவிட்டது. இப்போ படிப்படியாக அடுத்த பகுதியை நோக்கி அந்த மழைப்பொழிவு முன்னேறும் என எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் விருதுநகர் மற்றும் மதுரை, தேனி மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மழை தொடங்கும். இதற்கு பிறகு தென் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழை இருக்கும். இன்று இரவு, மதியம், மாலை, நாளை, நாளை மறுநாள் என அடுத்து வரக்கூடிய ஒரு 3 தினங்களுக்கு தொடர்ச்சியாக மழைப்பொழிவு இருக்கிறது தென் தமிழகத்திற்கு. இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடலிலும் புதிய காற்று சுழற்சி ஒன்று இன்று உருவாக இருக்கிறது. இதனுடன் இணைந்து இருவேறு காற்று சுழற்சியாக மாறக்கூடும். அதாவது ஏற்கனவே நம்ம பக்கம் ஒரு சுழற்சி இருக்குது, அதுக்கு பிறகு இலங்கை அருகே ஒரு சுழற்சி இருக்குது. இருவேறு சர்க்குலேஷன்ஸும் ஒன்றாக இணையும் போது மேலும் தீவிரத்தன்மை கிடைக்கும். அப்போ நம்ம முழுவதுமாக தீவிரத்தன்மை என்பது நாளை கிடைக்கும். இன்றைக்கு ஒரு 50%, 50 இப்போ தான் அதுக்கு தீவிரத்தன்மை கிடைக்குது. இன்றைக்கி ஈவினிங்கு பிறகு தான் அந்த 50% தீவிரமே கிடைக்கும். இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாளை 100% தீவிரம் கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம பகுதியிலிருந்து குமரிக்கடலிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரையிலும் காற்று சுழற்சி இருக்கிறது. அது ஒரு தாழ்வு நிலையாக மாறலாம் அல்லது தாழ்வு பகுதியாக மாறலாம். அது இருக்கிற இடத்தை பொறுத்தும் அதோடைய அமைப்பை பொறுத்தும் மழைப்பொழிவுகள் என்பது வித்தியாசமடையும். அதே நேரத்தில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் இந்த மதுரை, தேனி மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு சிறப்பான மழைப்பொழிவு காணப்படுகிறது. அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாவட்டங்களில் திருச்சி மற்றும் திண்டுக்கல், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி இந்த மாவட்டங்களிலும் நான் இன்றிலிருந்து அடுத்த 3 தினங்களுக்கு மழை எதிர்பார்க்கலாம். இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய குமரிக்கடல் பகுதிகளில் தற்போது காற்று சுழற்சி உருவாகி வருகிறது. இதன் காரணமாக படிப்படியாக தென் தமிழகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் மேலும் மழைப்பொழிவு தொடங்காத இடங்களையும் தொடங்கி தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.